மூலிகை ரகசியம் என்ற சேனலை சேனலுக்கு உங்களை வருக வருக என வரவேற்று இன்று ஒரு முக்கிய பதிவாக ஒரு சித்தர் வாழ்ந்த குகைக்கு நாம் செல்ல இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டி குன்னூர் போகிற வழி, அந்த கார்னர் இந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு குகைக்குள்ள ஒரு சித்தர் வந்து தவம் இருந்திருக்கிறாரு. அவர் யாருங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ நாங்கள் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். பாருங்க, சர்க்குரு சர்க்குருவுடைய ஒரு தவம் இருந்த இடம், தவம் இருந்த இடம் சர்க்குருவுடையது. இது பக்கத்தில் இந்த சின்ன வழி போகுது, இந்த பில்டிங் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் ஒரு வழி ஒன்று போயிட்டுருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் போகிறதெல்லாம் தெரியும். கீழேருந்து கீழேருந்து கொஞ்சம் தூரம் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே நம்ம அந்த சித்தர் வாழ்ந்த குகைக்கு போயிடலாம். குகை கோயில், குகை கோயில் இருக்குது.
हाँ
குகை கோயில், இதை இந்த குகை குகை கோயில். இந்த குகை கோயிலுக்குள்ள இப்போ நம்ம வந்துட்டோம். சில பேர் தவம் வந்துட்டுருக்காங்க. நம்ம இதை இப்போ பார்த்துட்ருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா குன்னூர் போகிற வழியில் இருக்குது. அழகான ஒரு சூழல், ஒரு பெரிய பாறை, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய குகையில் இருக்கக்கூடிய ஒரு இடம், சித்தர் வாழ்ந்த தவம் இருந்த இடம். இது வந்து இந்த கோயில், இதுதான் குகை கோயில். யாராவது குன்னூர் போகிற போகிறதா இருந்தால் இங்கே வந்து இந்த குகையிலேருந்து தவம் இருந்துட்டு போகலாம். அருமையான ஒரு அமைதியான ஒரு இடம். சுற்றியும் அந்த நீருடைய அருவினுடைய ஓசைகள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. சுற்றி பார்த்தீங்கன்னா இயற்கை, இயற்கையான ஒரு இடத்துல அமைதியான ஒரு இடம். இதுக்குள்ளே போய் நம்ம தவம் இருக்கலாம். இந்த குகையினுடைய பக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓடை, நீர் அருவி, அதாவது மேலே இருந்து வந்துருக்கு பாருங்க.
ஒரு ஓடை தண்ணி அப்படியே வந்துட்டுருக்கு. மேலே மலையிலேருந்து அந்த இடத்துலேருந்து அந்த தண்ணி உற்பத்தியாகி மலை மேலேருந்து கீழே வந்துட்டுருக்குது. இது ஒரு சுனை நீர் பாருங்கள். மேலேருந்து காற்று காற்றாற்றும்பாங்களே அந்த இது தண்ணி மலை மேலேருந்து கீழே வந்துட்டுருக்கு. ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை. இங்கே பாருங்கள், இந்த குகையை நான் ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதோ இந்த அவர் தவம் இருந்திருக்கிறாரு. ஒரு குகை, ஒரு பெரிய பாறை, அதுக்கு பக்கத்து சின்னதாக ஒரு குகை மாதிரி பாருங்க. இங்கே வெளிநாட்டிலிருந்தெல்லாம் வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. சுற்றி அருவி, அமைதியான ஒரு சூழ்நிலை பாருங்க. இந்த குகைக்குள்ள பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.